ஹாய், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மறுபடியும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வருஷத்தோட இரண்டாம் நாள். எல்லாருக்கும் இந்த நாள் நல்லபடியாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். எப்போவுமே நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்க, நம்ம ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறவங்க, நமக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறவங்க நம்ம கூட இல்லைனாவே அது எப்போவுமே பெரிய ஒரு இழப்பு தான். அது யாராக வேணாலும் இருக்கலாம். அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நமக்கு நம்பிக்கையாக, பாதுகாப்பாக நமக்குன்னு இருக்கிறவங்க இல்லைனாலே அது ஒரு பெரிய ஒரு இழப்பாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்கள் அப்பாவை சொல்லுவேன். நான் எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் எனக்கு வந்துட்டு நான் அடிபட அடிபட தான் எனக்கு வந்துட்டு நான் என்னென்னத்தை மிஸ் பண்ணேன் எங்கள் அப்பா கூட இருக்கும்போது அப்படின்னு தான் எனக்கு ஞாபகம் வரும். நார்மலான லைஃப் வாழும்போது நாம் என்னென்ன மிஸ் பண்ணேன் அப்படின்னு எனக்கு தோணாது. ஆனால் நான் ஒரு ஒரு தடவை என்னோடய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், அடிபட அடிபட தான் எனக்கு எங்கள் அப்பாவோட ஞாபகம் அதிகமாக வரும். சும்மா இன்றைக்கி நார்மலாக வீடியோ பார்க்குறேன், வெறும் கிறிஸ்டின்ஸ் பாட்டாக வருது. நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அதிகமாக சர்ச்சுக்கெலாம் போகலை. எப்பயாவது நியூ இயரு, கிறிஸ்மஸ் அப்படிங்கிற மாதிரி தான் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவார். அப்பாவை பார்க்க போவேன். ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, அடிக்கடி அந்த அப்பா ஞாபகம் இன்றைக்கி அந்த வீடியோஸ் கிறிஸ்டின்ஸ் பாட்டெல்லாம் பார்க்குறனால எனக்கு அடிக்கடி அந்த அப்பா ஞாபகம் நிறையா வருது. நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு. என்னை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டவர் அவர் ஒருத்தர் தான். இன்னும் எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் அவர் மாதிரி என்னை கேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஆள் இல்லை. என் குடும்பத்தில் 1000 சண்டைகள் வந்து எங்கள் அப்பா காதுக்கு போனாலும் என் மக என்ன சொல்கிறாளோ அதை பொறுத்து தான் எதுவாக இருந்தாலும், தப்பாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி, என் புள்ள என்ன சொல்கிறாளோ அதை பொறுத்து தான் மற்ற விஷயங்கள் அப்படின்னு நினப்பாரு. எதையுமே என்கிட்ட கட்டாயப்படுத்த மாட்டார். என்னம்மா என்னம்மா என்னம்மா, அவங்க இப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு கட்டாயப்படுத்த மாட்டார். நானாக வாயை திறந்து சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி கேட்பார். அது எத்தனை பேர்த்துக்கு அந்த இது எத்தனை பேரோட அப்பா அப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் அப்பா எனக்கு அப்படி இருந்தார். என்ன ஒன்று, அவரை நான் ஒரு 5 வருஷமாக மிஸ் பண்ணிட்டேன். இப்போ அவர் என் கூட இல்லை. இருந்தாலும் இப்போ இருக்கிற நான் இருக்கிற நிலைமைக்கு அவர் என் கூட இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எத்தனை பேர் உங்கள் அப்பாவை பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு எங்கள் அப்பாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவர் நெனப்பு இல்லாமல் வாழ்ந்த நாட்கள்லாம் உண்டு. இப்போ அவர் நெனப்போடு அவர் இல்லாமல் வாழ்கிற நாட்கள் நிறைய. ஸோ என்னதான் அவர் நினைவுகள் இருந்தாலும் நமக்குன்னு குடும்பங்கள், குழந்தைகள், நமக்குன்னு கடமைகள் இருக்கிறப்போ அதை நான் தாண்டி போய் தான் ஆகணும். அப்பா நினைவு நாளுக்கு கூட என்னால் அவரை போய் பார்க்க முடியலை. அவருக்கு ஒரு மாலை கூட வாங்கி என்னால் போட முடியல. அது என் சூழ்நிலையாக கூட இருக்கலாம். ஆனால் ஆயிரம் வருத்தங்கள் மனசில் இருக்குது. இருந்தாலும் என்ன செய்யறது, இப்போ கூட இல்லைல்ல, அதனால் எல்லாம் சகிச்சு தான் ஆகணும். நான் இதை ஏன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், கூட இருக்கும்போதே அவங்கள புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இல்லாத போது ஒரு வேளை உங்கள் அம்மா அப்பாவோட கிருபையால் நீங்கள் நல்லா இருந்துட்டீங்கன்னா ஓகே. ஒரு வேளை நீங்கள் கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களோட நெனப்பு உங்களுக்கு வந்துட்டு நிம்மதியாக வாழ விடாது. ஸோ அவங்க இருக்கும்போதே உங்களை அவங்களுக்கு புரிய வைங்க, அவங்கள புரிஞ்சுக்குங்க ட்ரை பண்ணுங்க. உடன் பிறந்தோர் யாராக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தராவது பெற்றவங்க நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுங்க. அவங்க இறக்கிறத வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. இருக்கிற வரை நம்ம சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அவங்க ஆசீர்வாதம் என்றைக்கும் நமக்கு வேணும். I love யூப்பா. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் உங்களைய. நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியம்னு இப்போ எனக்கு தெரியுது. உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துனதுக்கு ரொம்ப சாரி. எங்கள் அப்பா கேட்டுட்ருப்பார், பார்த்துட்ருப்பார் நம்புகிறேன். எப்போவும் எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வாழ்க்கையை கொண்டு போகிறேன். நிறைய வீடியோஸில் இனிமேல் நம்ம பார்க்கலாம். இது ஒரு சின்ன அப்டேட் தான். சரி, ஓகே, எல்லாம் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.